எடப்பாடி பழனிசாமி இப்போது அமைத்திருக்க கூட்டணி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய வல்லமை இல்லாத கூட்டணியாக தோற்கக்கூடிய நிலையில் இருப்பதால் அவர்கள் இவர்கள் இருவரும் சேர்ந்து ஜெயிக்க முடியாது என்ற கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிந்து கொண்டதால் இன்றைக்கு வந்து விஜயும் சீமானையும் கூப்பிடுறார். ஏற்கனவே அவர் விசிகாவையும் கம்யூனிஸ்டையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவருமே பிஜேபி இருக்கும் இடத்தில் நாங்கள் நீ ரத்ன கம்பளம் விரித்தாலும் சரி அது ரத்த கம்பளமாகத்தான் எங்களுக்கு தெரியும், நாங்கள் வரமாட்டோம் என்று மறுத்து விட்டார்கள். விஜயும் சீமானும் இரண்டு முறை மறுத்து விட்டார்கள். இன்னமும் அவர் இப்படி கூட்டணி எதிர்பார்த்து காத்திருப்பது அவரது பலவீனத்தை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. தானாக ஜெயிக்க முடியாது என்ற நிலைமைக்கு அதிமுகவை தள்ளி பதினோராவது தோல்வியாக அதிமுகவுக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பலவீனப்படுத்தியிருக்கிறார். அதிமுகவை வீழ்த்துவதற்கு அவர் தயாராகிவிட்டார்.